Welcome to ASPN Academy. இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பொது தமிழ் வீடியோ. அதாவது நியூ சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் இலக்கணத்துக்கு வந்து அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம இலக்கணம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் ஆல்ரெடி ஒரு டாபிக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், சிலபஸ் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? அலகு 1ல் எழுத்து, பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இந்த மாதிரி சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்படியே டாபிக் வைஸ் உங்களுக்கு எல்லாத்தையும் தரோவாக கவர் பண்ணி கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே நான் இதை சொல்லியிருப்பேன். சேனலில் புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். ஆல்ரெடி இங்கே பாருங்கள், பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், இந்த டாபிக் வந்து நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைனும் பண்ணியாச்சு. அதுக்குரிய பிடிஎஃப்பும் கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த ரெண்டாவது வீடியோவுக்கு வாங்க. இதே மாதிரி தான் நம்மளோட சேனலில் வந்து இந்த மொத்த டாப்பிக்கும் மொத்த சிலபஸும் கவர் பண்ணுற வரைக்கும் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் எல்லாத்தோட எக்ஸ்பிளனேஷன் ப்ளஸ் PDF கொடுக்க போகிறோம். அதனால் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் ஒவ்வொரு நாளுமே நம்மளோட சேனலில் வந்து கண்டினியூஸாக வீடியோஸும் இது வந்துகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி ஒரு டாபிக் முடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது இருக்கிறது வந்து சந்திப்பிழை. இந்த சந்திப்பிழையை மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து குறில் நெடில் வேறுபாடுக்கு இன்றைக்கி நம்ம போகிறோம். ஏன் இதை நான் ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த சந்திப்பிழையை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து புரிஞ்சுக்க முடியாது. இதை தெரிஞ்சுக்கணும்னா வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் தெளிவாக தெரியணும். ஓகேவா? அந்த வல்லினம் மிகும் இடம் மிகா இடத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே நீங்கள் அதில் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் வரும். ஓகேவா? அதாவது இந்த இடத்துல மிகாது, இந்த மாதிரி வேற்றுமை உறுப்புகளில் மிகாது, இரண்டாம் வேற்றுமை தொகையில மிகாது அப்படின்னு வரும். ஓகேவா? வேற்றுமை தெரியணும், ஆகுபெயர் தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் அந்த ரூல்ஸவே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அந்த ரூல்ஸை புரிஞ்சாதான் சந்திப்பிழையை எடுத்து எழுத முடியும். நீங்கள் வெளியே பார்க்கும்போது அது ஈஸியான சும்மா ஒற்று வார்த்தை வந்து மிகுறது தானே அப்படின்னு தோணும். ஆனால் அப்படி கிடையாது. அதுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும்னா வல்லினம் மிகும் இடங்கள் வேணும். இந்த வல்லினம் மிகும் இடம் புரியறதுக்கு எல்லா கிராமரும் தெரியணும். அதனால இந்த ஒரு டாபிக் மட்டும் உங்களுக்கு மற்றதெல்லாம் கவர் பண்ணதுக்கப்புறம் சொன்னால் ரொம்ப ஈஸியாக புரியும். அப்போ தான் படிக்கவும் முடியும் புதுசாக கிராமர் பார்க்குறவங்களால. அதனால இதை மட்டும் நம்மளோட சேனலில் லாஸ்ட்டில் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, குறில் நெடில் வேறுபாடு. இது ஒரு ஹெட்டிங். தமிழில் குறில் நெடில் வேறுபாடுனால என்ன வித்தியாசம் இருக்குது, அதை எப்படி படிக்கணுன்றது. ஏன்னா இது புது சிலபஸ்ஸு, உங்களுக்கு எங்கே படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற குழப்பம் நிறையா இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் நாங்களே பிரித்து எடுத்து டீட்டெயிலாக கொடுத்துருவோம்.
சரி, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறில் நெடில் வேறுபாடு. நீங்கள் வந்து டைரெக்டாக கிராமர் மட்டும்தான் கொஸ்டினில் வருமா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாதுப்பா. டெஃபனிஷன் கூட கொஸ்டினாக வரலாம். ஓகேவா? அப்படின்னா என்ன அப்படிங்கிற டெஃபனிஷன் படிச்சுட்டு தான் நீங்கள் அதுக்குரிய டேர்ம்ஸு, எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் படிக்கணும். அதனால் நீங்கள் எந்த இப்போ பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகல நான் கொடுக்கல, ஏன்னா அதுக்கு டெஃபனிஷன் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி குறில் நெடில் வேறுபாடு, ஒற்று இந்த மாதிரி வருது இல்லையா, ஆகு பெயர், இப்படிலாம் வரும்போது அப்படின்னா என்ன அப்படிங்கிற டெஃபினிஷன் ஃபர்ஸ்ட் தெரியணும். அதுக்கு எக்ஸாம்பிள் தெரியணும். அப்புறம் அது எப்படி வரும் கொஸ்டின்ல, அது எப்படி வரும்ன்றது தெரியணும். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் குறில் நெடில் வேறுபாடு. குறில் நெடில் வேறுபாடு தெரியணும்னா குறில் எழுத்துனா என்ன, நெடில் எழுத்துனா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். சரியா? குறில் எழுத்துக்கள் குறுகிய ஓசையை உடைய எழுத்துக்கள் தான் குறில் எழுத்துக்கள். இது ஒரு டெஃபினிஷன். குறுகிய ஓசையா இருக்கும். ஓகேவா? நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அதாவது மாத்திரை அளவு. மாத்திரைனா என்ன? கண் இமைக்கும் நேரம், கண் இமைக்கும் நேரம் அல்லது கை நொடிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லுவோம். கை நொடிக்கும் நேரம். கை நொடிக்கும்னா என்னது? சொடக்கு போடுவோம் இல்லையா, அதை தான் கை நொடிக்கும். ஒரு கை இப்படி ஒரு சொடக்கு போட்டோம்னா அது வந்து ஒரு கை நொடிக்கும் நேரம். கண் இமைக்கும் நேரம் இல்லை நம்ம கண் அப்படி சிமிட்டுறோம்ல, அதை கூட ஒரு செகண்டா நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா மாத்திரைன்னு சொல்லுவோம். ஒரு மாத்திரை இருந்தால் அது எல்லாமே குறில். ஓகேவா? ஒரு மாத்திரை இருக்கிறது எல்லாமே குறிலா இருக்கும். அதே இது இரண்டு மாத்திரை இருந்தால் நெடில். அந்த கான்செப்ட் தான். டெஃபினிஷனா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள்னு சொல்லலாம். அல்லது ஒரு எழுத்தினை ஒலிப்பதற்கு ஒரு மாத்திரை அல்லது ஒரு வினாடி எடுத்துக்கொண்டால் அந்த எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் எனப்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, அதுதான். இது ரெண்டு டெஃபினிஷன் இதுலயே இருக்கு. இது வரைக்கும் ஒரு டெஃபினிஷன், இது வரைக்கும். இதுல எதை வேணாலும் கொஷினா கொடுத்து இதை கூட கேட்கலாம். இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. உயிர் எழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்கள் இருக்கு. அது எது எது? ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துக்கள் தான். பாருங்க, இந்த நம்பர்ஸ் கவுண்டிங்கும் உங்களுக்கு தெரியணும். மொத்தம் உயிர் குறில் எத்தனை இருக்குன்னா 5. அது இந்த ஆ, இ, உ, ஏ, ஓ அப்படிங்கிறது. அதே இது உயிர் மெய்யிலையும் குறில் இருக்கும். சரியா? உயிர் மெய் குறில் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 90 இருக்கு. அந்த 90ம் நான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு ஒரே ஒரு காவை எடுத்துக்கிட்டோம்னா அதுல எது கா வரிசையில எதெல்லாம் உயிர்மெய் குறில்ன்றதை மட்டும் இங்க எக்ஸாம்பிளா கொடுத்துருக்கேன். பாருங்க, இந்த 5 எழுத்து இருக்கு இல்லையா உயிர் குறில், இந்த 5 கூடையும் எந்த மெய்யெழுத்து சேருதோ அது வந்து உயிர்மெய் குறிலா மாறும். இப்ப இக்குன்ற எழுத்து சேர்ந்தா என்னாகும்? ஆ பிளஸ் இக்கு க, இ பிளஸ் இக்கு கி, உ பிளஸ் இக்கு கு, ஏ பிளஸ் இக் கே, ஓ பிளஸ் இக்கு கோ. இந்த 5 தான் உயிர் மெய் குறில் கா வரிசையில.
இதே மாதிரி ஒவ்வொரு வரிசையும், அதாவது இக்கு வரிசையில இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சுன்னு 18 மெய்யெழுத்து இருக்கு இல்லையா? அந்த 18 மெய்யெழுத்துலையும் 5 5 உயிர்மெய் குறில் வரும். இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா மொத்தம் 90 உயிர்மெய் குறில் இருக்கு. இந்த கவுண்டிங்கும் தெரியணும். ஓகே, இப்ப குறில் எழுத்துனா என்னன்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள்னா என்ன? நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் அல்லது ஒரு எழுத்து ஒலிப்பதற்கு 2 வினாடிகள் எடுத்துக்கொண்டால், பாருங்க 2 வினாடிகள் எடுத்துக்கொண்டால் அதுதான் நெடில் எழுத்து. அ அப்படின்னு சொன்னா எனக்கு 1 செகண்ட் தான் ஆகுது, ஒரு கண் இமைக்கிற நேரம் தான். அதில் ஆ அப்படின்றதுக்குள்ள 2 செகண்ட் அதில் கிராஸ் ஆயிருது. ஓகேவா? இதை தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா நெடில் எழுத்து. கொஞ்சம் நம்ம நீட்டி சொன்னாலே அது வந்து நெடில் எழுத்து. இதுலேயும் 2 டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன். நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள், அதுதான் நெடில் எழுத்துக்கள். அல்லது இன்னொரு டெஃபினிஷன் என்னன்னா, ஒரு எழுத்து ஒலிப்பதற்கு 2 வினாடிகள் எடுத்துக்கொண்டால், அல்லது 2 மாத்திரைகள்னு கூட சொல்லலாம். 2 மாத்திரைகள் எடுத்துக்கொண்டால் அதுதான் என்னது? நெடில் எழுத்துக்கள் எனப்படும். இது டெஃபினிஷன். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதே மாதிரி தான் குறில் நம்ம பார்த்த மாதிரியே தான் நெடில்லையும் உயிர் நெடில் இருக்கு, உயிர் மெய் நெடில் இருக்கு. உயிர் நெடில் மொத்தம் நெடில் எழுத்துக்கள் 7. அதுல உயிர் எழுத்துக்கள்ல இருக்க அந்த நெடில் எது எது அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7 எழுத்துக்களும் உயிர் நெடில் எழுத்துக்கள். இப்ப இந்த நெடில் எழுத்துக்களோட சேர்ற மெய் எழுத்துக்கள் வரிசையில வர்ற எல்லாமே உயிர்மெய் நெடில். இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து சா வரிசை கொடுத்துருக்கேன். இப்ப இந்த ஒவ்வொரு எழுத்து கூடயும் இச்சு அப்படிங்கிறது சேர்ந்தா என்ன ஆகும்? ஆ பிளஸ் இச் சா, இ பிளஸ் இச் சி, உ பிளஸ் இச் சு, ஏ பிளஸ் இச் சே, ஐ பிளஸ் இச் அப்படின்னா சை. ஓகேவா? இச்சுனா சா வரிசை. ஓகேவா? சா வரிசை சேரும். அடுத்து ஓ பிளஸ் சா, ஓகேவா? சோ அப்படின்னு வரும். அவு கூட சேர்ந்தா சவ்வுன்னு வரும். அப்ப ஒவ்வொரு மெய்யெழுத்து வரிசையிலையும் 7 7 உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் வரும். இது மாதிரி 18க்கும் சேர்ந்து வரும்போது மொத்தம் 126 உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் இருக்கு. புரியுதா? இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. நெடில் குறில்னா என்ன டெஃபினிஷன், அது உயிர்ல எத்தனை குறில் இருக்கு, உயிர் மெய்யில எத்தனை இருக்கு. நெடில்னா என்ன டெஃபினிஷன், அது உயிர் நெடில் எத்தனை எழுத்துக்கள், உயிர் மெய் நெடில் எத்தனை எழுத்துக்கள். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது, இந்த குறில் நெடில் எழுத்துக்கள் வாக்கியங்கள்ல எப்படி வரும்? ஏன் வந்து இந்த குறில் நெடில் வேறுபாடு நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா, ஒரு வார்த்தை மற்ற லாங்குவேஜ்லாம் இந்த மாதிரி இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் தமிழ்ல வந்து இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருமே நார்மலா எழுதும்போது கூட இந்த தப்பு நம்ம நிறைய செய்வோம். ஓகேவா? அந்த கால்ன்னு சொல்லுவோம் இல்லையா? துணைக்கால் அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த துணைக்கால் அப்படிங்கிற வார்த்தைய எந்த இடத்துல போடணும்? அதே மாதிரி எந்த இடத்துல இப்ப டூனா எந்த இடத்துல வரும்? டூ எந்த இடத்துல வரும்? இந்த வித்தியாசம் வந்து எல்லாருக்கும் தெரியணும். அதுவும் தமிழ் கத்துக்கிறதுக்கு கண்டிப்பா தெரியணும். ஏன்னா ஒரு எழுத்து மாறினா கூட தமிழ்ல வந்து நிறைய அர்த்தங்களே மாறும். அதனால தான் இதை ஃபர்ஸ்டே நம்மளுக்கு வச்சிருக்காங்க கிராமர்ல. இதெல்லாம் பேசிக், இது தெரிஞ்சாதான் நம்ம தமிழ் தெரியும்னே சொல்ல முடியும். பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் கூட இதுல கொஞ்சம் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஒரு வாக்கியத்துல ஒரே எழுத்துல சின்ன சேஞ்சஸ் வந்தா கூட எப்படி பொருள் மாறுது அப்படிங்கிறத பாருங்க. வாக்கியங்களில் குறில் நெடில் வேறுபாடு. ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்க, அவன் படம் பார்த்தான் அப்படின்னும் போது ஏதோ ஒரு மூவி, ஓகேவா? ஏதோ ஒரு படம் பார்க்குறான், மூவி பார்க்குறான் அப்படின்றது மீனிங். பாருங்க, அவன் பாடம் பார்த்தான். அதே இது ஒரு துணைக்கால் அதுல சேஞ்ச் ஆனாலே என்ன மீனிங் மாறுது? பாடம் அப்படின்னும் போது லெசன் அப்படின்னு வந்துருது. ஓகேவா? படம் பார்க்கறதுக்கும் பாடம் பார்க்கறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம். ஓகேவா? ஒரு சின்ன எழுத்து தான் மாறுது, ஆனா டோட்டல் மீனிங்கே மாறிடுது. அடுத்து பாருங்க, வனத்தில் மிருகங்கள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதே இது வானம்னு போட்டா, வா அப்படிங்கிற இடத்துல ஒரு நெடில் எழுத்தை சேர்த்துட்டோம்னா வானத்தில் மிருகங்கள் அதிகம், இப்படி ஒரு இது இருக்க முடியுமா? வானத்துல மிருகங்கள் இருக்கவே முடியாது. எப்படி அர்த்தமே மாறிடுது, புரியுதா? வனம் அப்படின்னா இது என்னது? காடு. காட்டுல மிருகங்கள் அதிகம், அது கரெக்டா இருக்கு. அதே இது தெரியாம யாராவது வான்னு போட்டுட்டா அந்த இடமே தப்பான மீனிங்கை கொடுக்குது. அடுத்தது, மழையை தடுக்க குடை பயன்படும். ஓகேவா? மழை பெய்தா நம்ம கொடை பிடிச்சிட்டு போவோம். ஓகே. அதே இது மழையை தடுக்க கூடை பயன்படும் அப்படின்னு சொன்னா, இந்த கூக்கு பதிலாக நான் கூ போட்டேன்னா என்ன ஆகும்னு பாருங்க. இந்த கூடை என்னது? நம்ம கூடையெல்லாம் முடைவாங்கல்ல, அந்த கூடையெல்லாம் பின்னுவாங்கல்ல, அந்த கூடை. கூடையை பிடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு மழையை தடுக்க முடியுமா? முடியாது. அப்ப இது அர்த்தமற்றதா மாறிடுது அந்த சென்டென்ஸே. அடுத்தது பாருங்க, அவன் விதி முடிந்தது. இப்ப யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா, ஆனா அவரோட விதி அவ்வளவுதான்ப்பா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. இதே இது நான் வீக்கு பதிலா வி போட்டுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவன் வீதி முடிந்தது. வீதின்றது இந்த இடத்துல என்னது? ஸ்ட்ரீட்டு. ஓகேவா? இப்போ இது அவனோட ஸ்ட்ரீட் இவ்வளவுதான்ப்பா, இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மீனிங். இப்ப அவன் விதி முடிந்ததுக்கும் அவன் வீதி முடிந்ததுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
கடைசியா இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துருங்க. விருந்தினர் சாப்பிட புட்டு கொடுத்தான் அப்படிங்கிறது ஒரு இது. ஓகே, புட்டு செஞ்சு வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க. இதே தான் நான் புட்டுக்கு பதிலாக ஒரு வார்த்தையை நான் மாற்றி போடுறேன். விருந்தினர் சாப்பிட பூட்டு கொடுத்தான் அப்படின்னு சொன்னா என்னாகும்? ஓகேவா? பூட்டு யாராவது சாப்பிட முடியுமா? அப்போ இதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா? அப்போ மீனிங்கே மாறிடுது. நம்ம நிறைய பேர் தமிழ் எழுதும்போது இப்படி தான் எழுதிட்டு இருப்போம். ஓகேவா? அதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரியும், ஓ இவ்வளோ மோசமாக எழுதியிருக்கோமா அப்படின்னு. இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நம்மளுக்கு சிலபஸில் இதை வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் ஒரு சென்டென்ஸில் வந்தால் எப்படி வரும்ன்றதை கொடுத்தாச்சு. ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் குறில் நெடில் வேறுபாடுன்னு மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே தவிர அதை சென்டென்ஸாக கொடுப்பாங்களா இல்லை வார்த்தையாக கொடுப்பாங்களா மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுப்பாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால ரெண்டு எக்ஸாம்பிளும் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். நீங்கள் எல்லா ரெண்டு டைப்பும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது சென்டென்ஸ். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து இந்த மாதிரி குறில் நெடில் வார்த்தைகளில் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய வார்த்தைகள் இருக்குது. இது சாம்பிள் தான். எல்லாராலையும் எல்லா வார்த்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு போக முடியாது. ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் அங்கே போய் பார்க்கும்போது உங்களால் அதோட டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இங்கே கொஷின் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. குறில் நெடில். ஃபர்ஸ்ட்டு கரம், காரம். கரம்னா கை, காரம் அப்படின்னா ஸ்பைசி நம்ம சொல்கிறோம்ல, அது காரமாக இருக்குது அப்படின்றது. படம், பாடம். படம் அப்படிங்கிறது மூவி, பாடம்ங்கிறது லெசன். மடம், மாடம். மடம்ன்றது நம்ம சத்திரம், மடங்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மடம். அதே இது மாடம் அப்படின்னா மாளிகைன்னு அர்த்தம். ரெண்டும் எப்படி ஆப்போசிட்டா மாறுது. மாடங்கள் அப்படின்னா பெரிய பெரிய மாளிகைகள்னு அர்த்தம். மடங்கள்னா சத்திரம், இது வழிப்போக்கர்கள் தங்குற இடம். சதம் அப்படின்னா 100. ஓகேவா? 100 அதாவது கிரிக்கெட்ல வந்து சதம் போட்டாங்கன்னு சொல்லுவாங்க, எக்ஸாம்ல சதம் அடித்தார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் 100ன்றதுக்கு சதம். அதே சாதம் அப்படின்னா ரைஸ். மதம், ஓகேவா? மதம்னா ரிலீஜியன், ரிலீஜியன் சொல்லலாம். அதே இது மாதம் அப்படின் போது மந்த்து. ஒரு ஒரு வேர்டு தான் மாறுது, ஆனால் எவ்வளோ மீனிங் மாறுதுன்னு பார்த்துக்கோங்க. மனம், ஓகேவா? நம்ம மனசை பற்றி சொல்றது மனம். மானம் அப்படின்னும் போது தன்மானம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, சுயமரியாதை, சுய கௌரவம், இதெல்லாம் மானம்ல வரும். பதம், பதம் சொல், கிளவி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா கிராமர்ல. பதம்னா சொல், சொல் அப்படின்றது தான் பதம்னு சொல்லுவோம். அதே இது பாதம் அப்படின்னா ஃபீட், நம்மளோட கால் பாதம் இருக்கு இல்லையா, அது பாதம். கல் அப்படின்னா ஸ்டோன், கால் அப்படின்னா லெக்கு, பல் அப்படின்னா நம்மளோட பல்லு டீத்து. பால் அப்படின்னும் போது மில்க்கு. நகம், நகம்னா நம்மளோட கை விரல்களில் இருக்க நகம். நாகம் அப்படின்னும் போது பாம்பு, ஸ்னேக். வனம் அப்படின்னா காடு. வானம் அப்படின்னா ஆகாயம். குடை அப்படிங்கிறது அம்ப்ரல்லா. கூடை அப்படிங்கிறது நம்ம கையில இது பண்ற கூடை. அடுத்து மலை. மலை, மாலை. மலைன்னும் போது நம்ம மவுண்டெயின் சொல்றோம் இல்லையா, அதுதான் மலை. மாலை அப்படிங்கிறது ஈவினிங். ஓகேவா? ஈவினிங் டைமை மாலை பொழுதுன்னு சொல்லலாம். இன்னொரு மாலை வந்து நம்ம கழுத்துல போடுற மாலை இருக்குல்ல, தார், தமிழ்ல தார் மாலைன்னுலாம் சொல்லுவாங்க. கழுத்துல போடுற மாலை சொல்லலாம், இல்லை ஈவினிங் டைமை மாலைன்னு சொல்லலாம். இந்த ரெண்டுமே மாலை தான். மலை அப்படின்னும் போது மவுண்டெயின். இதெல்லாம் தெரியாதா அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கிறவங்க ஒருவேளை புதுசாக நீங்கள் தமிழ் படிக்கலாம் அப்படின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது கொஞ்சம் புரியாத வேர்ட்ஸாக இருக்கும். அதனால தான் நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது நிலம். நிலம் அப்படின்னா லேண்டு. நீலம் அப்படின்னா ப்ளூ கலர். ஓகேவா? தொடு அப்படின்னா டச் பண்ணுறது. ஓகேவா? எதையும் தொடுறது. தோடு அப்படின்னா நம்ம காதில் போடுற தோடு, கம்மல். அடுத்தது கடை. கடை அப்படின்னா ஷாப். ஓகே. காடை அப்படின்றது ஒரு பறவை. இந்த நம்ம காடையெல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, காடை. அடுத்தது கொடு அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கறது. ஓகேவா? அதே இது கோடு அப்படின்னா லைன், கோடு கிழிக்கிறது லைன், எல்லை கோடு அப்படிலாம் சொல்லுவோம்ல அது. பட்டு அப்படின்னா சில்க், பட்டு சேலைகள் இதெல்லாம் சொல்றது. இதுல இருந்து பட்டு எடுப்பாங்கல்ல அந்த இது. அதே இது பாட்டு அப்படின்னா சாங். அடுத்தது முடி. முடின்றது நம்மளோட ஹேர். மூடி அப்படின்னும் போது ஏதோ ஒரு கேப்போ ஏதோ ஒரு இதோட மேலே இருக்கிற அந்த மூடி கேப்பு. சொம்பு அப்படின்றது நம்ம தண்ணி குடிக்கிறது. அதே இது சோம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற சோம்பு, சீரகம் சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்தது வரம். வரம்னா கடவுள் வந்து வரம் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி யாரோ யாருக்கோ வரம் கொடுப்பாங்க யாராவது ஒருத்தருக்கு, நீ இது பண்ணதுக்கு அப்படின்னு. அதே இது வாரம் அப்படின்னா வீக்லி அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? வீக் டேஸ், வீக் அப்படின்றது. வசி அப்படின்னா ஒரு இடத்துல வாழ்றது, வாழுதல், வசித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாழ்தலுக்கு பேர் தான் வசி. அதே இது வாசி அப்படின்னோம்னா ரீடிங், வாசிக்கிறதுக்கு பேர் தான் ரீடிங். இந்த டிஃப்ரென்ஸு. அடினா ஒருத்தரை அடிக்கிறது, பீட்டிங். ஆடின்றது ஒரு மாதம், ஆடி மாதம் அப்படின்னு சொல்றோம்ல அது.
அதே இது அணி, அணினா அழகு, நம்ம படிச்சிருக்கோம். அணி இலக்கணம் அப்படின்லாம் படிச்சிருக்கோம். இல்லை அணினா அணிகலன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம போடுறோம் இல்லையா ஜுவல்ஸ், அதை அணிகலன் சொல்லலாம். அதே இது ஆணி அப்படின்னு எடுத்தா நம்ம ஸ்க்ரூ இருக்குல்ல ஆணி, அதை சொல்லலாம். ஆணி மாதம் சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது தடி. தடினா குச்சி, ஒரு கம்பு, அதுதான் தடி. தடி எடுத்தவன் தண்டல்காரன் ஆக முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தடி. தாடி அப்படின்னா பியர்ட், நம்மளோட எங்க ஜென்ஸுக்கெல்லாம் வரும்ல தாடி, அது. அடுத்தது படி, படிக்கிறது வந்து லேர்னிங். பாடி அப்படின்னா பாடுறது, பாட்டு பாடுறது, சிங்கிங். விதி அப்படிங்கிறது ஃபேட், ஒருத்தரோட தலை விதி. வீதி அப்படிங்கிறது சாலை, தெருவு. மிதி அப்படின்னா மிதிக்கிறது, மிதியடி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, மிதிக்கிறது. மீதி அப்படின்னா பேலன்ஸ். நிதி அப்படின்னா மணி. ஓகேவா? நிதின்றது மணி. நீதி அப்படிங்கிறது ஜஸ்டிஸ். நீதின்றது ஜஸ்டிஸ். நிலம், நீளம் ஏற்கனவே பார்த்துட்டோம். குடி, குடின்னா நம்ம குடிக்கிறது, ஏதாவது ஒரு இது ட்ரிங்க்கு குடிக்கிறது. அதே இது கூடினா, கூடினா ஒன்று சேர்ந்து, ஏதோ எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்யறதுக்கு பேரு கூடி. வசி வாசி ஏற்கனவே பார்த்துருக்கோம். அடி ஆடி ஆணி, இதுதான் ரிப்பீட் தான் இருக்கு. ஓகேவா? அதனால இதை விட்டுருங்க. அடுத்தது வேற என்ன இருக்கு? இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதில் ரிப்பீட் ஆனதெல்லாம் விட்டுட்டு மற்றதை மட்டும் பார்த்துக்கலாம். தடி தாடி படி பாடி எல்லாம் பார்த்தாச்சு. விதி மிதி நிதி நீளம் குடி படு. பாருங்க, இது எல்லாமே ரிப்பீட்டட் தான். இதை விட்டுட்டு இங்கே வாங்க. படு பாடு. ஓகேவா? ஏதாவது ஒன்று வந்து படுதல், ஒரு ஒன்று மேலே படுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதே இது பாடு அப்படின்னா பாட்டு பாடு அப்படின்னு ஒருத்தரை சொல்றது. நடு அப்படின்னா நம்ம விதைகள்லாம் நடுவாங்க இல்லையா, மண்ணில் நடுறதுக்கு பேர் நடு. அதே இது நாடு அப்படின்னா கண்ட்ரி. அடுத்தது விடு. விடுனா ஒன்றை வந்து விட்டுரு, கிவ் அப் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, விடு அப்படின்றது. வீடு அப்படின்றது ஹவுஸு. சுடு அப்படின்னா சுடுறது. இதெல்லாமே பாருங்க, நீங்கள் அந்த குறில்ல வர்றதெல்லாம் நிறைய அது வந்து கட்டளை சொற்கள் மாதிரியே வரும். படு, நடு, விடு, குடி, மிதி அப்படின்னு சொல்லி. ஓகேவா? சுடு அப்படின்னா சுடுறது. ஓகேவா? சுட்டு சாப்பிடுவாங்கல்ல ஏதாவது ஒரு பொருளை, அது மாதிரி. சூடு அப்படின்றது ஒரு தொழில் பெயர், சூடுபட்டவர்கள் அப்படின்றது. குடம், குடம்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற தண்ணி எடுத்துகிட்டு வர்ற குடம். இது கூடம். கூடம்னா ஒரு இடம், ஒரு ஆடிட்டோரியமோ ஒரு இடத்துல எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடுற ஒரு இடத்துக்கு பேர் கூடம். புட்டு அப்படின்னா தெரியும், நம்ம சாப்பிட்ற புட்டு. பூட்டு அப்படின்னா லாக்.
பட்டு, பாட்டு நமக்கு தெரியும். இவ்வளோதான்ப்பா. இதுக்கு கொஞ்சம் சாம்பிளுக்காக தான் இத நான் குடுத்துருக்கேன். இதே மாதிரி எங்கேயெல்லாம் நீங்க பார்க்குறீங்களோ, நீங்க ஐயோ! எல்லாமே படிச்சுட்டு போணுமா அப்படின்னா, யாராலயும் அவ்வளோ படிக்க முடியாது. ஏன்னா தமிழ்ல லட்சம் வார்த்தைகள் இருக்கு. நீங்க ரெகுலரா பயன்படுத்துற வார்த்தைகள் தான் எக்ஸாம்ல கேட்பாங்க. அதனால பயப்படாதீங்க. ஒவ்வொன்னுக்கும் நீங்க சாம்பிள் பார்த்துட்டு போனா போதும். எக்ஸாம் பிராக்டிஸ் நெறைய பண்ணணும். கிராமர் அதுதான் முக்கியம். மேக்ஸ் மாதிரியேவும். இது மாரி நெறைய பிராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா வந்துரும். அந்த பிராக்டிஸ் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு நாங்க வந்து ஒன்ஸ் சிலபஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆன பிறகு நெறைய கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ், அதாவது பிராக்டிஸ் பண்றதுக்கு உங்களுக்கு குடுப்போம். ரிவிஷன்ஸ் நெறையா குடுப்போம். அதனால தொடர்ந்து நம்ம சேனல ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஈஸியா 6 மாசத்துக்குள்ள இந்த புது சிலபஸ முடிச்சு நீங்க எக்ஸாம கிளியர் பண்ண முடியும். Thank you. அடுத்த வீடியோல மீட் பண்றேன்.